ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு இஷ்ட சித்தி விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் எவ்வளோ பக்தர்கள் பார்த்தீங்களா? இவங்க எல்லாருமே கோயிலுக்காக வந்திருக்காங்க. பல ஆயிரம் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கில் எல்லாரும் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கும்பாபிஷேகத்தில் எல்லாருமே பங்கெடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம யூடியூப் பார்த்து நம்ம கோயிலுக்கு வந்து இந்த கோயிலில் கலந்துக்கிட்டவங்க, உபயதாரர்கள், அன்னதானங்கள் செய்தோர், இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செஞ்சவங்க எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்கிறோம். இதில் சில பேர் நம்ம கூட பேசுனாங்க. எல்லார்கிட்டையும் நம்ம வீடியோ எடுத்து எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸஸும் ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு நேரம் இல்லாததுனால ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ரொம்ப ஆசையாக பேசுனாங்க நம்மக்கிட்ட. ஸோ அவங்கள மட்டும் நம்ம வீடியோ எடுத்தோம். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ரொம்ப நேரம் இருக்கவும் முடியல அந்த இடத்துல. ஏன்னா வெயில் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அந்த வெயிலை கூட பொருட்படுத்தாமல் பக்தர்கள் நிறைய பேர் கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்து அவ்வளோ சந்தோஷமாக இந்த விழாவை, ஒரு திருவிழாவை, திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழாவை அவ்வளோ சிறப்பிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அடுத்து நடக்க போகிற நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை பூர்த்தியிலும் அனைவரும் கலந்து கொள்ளணும். எல்லாரையும் இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். இந்த அம்மா நம்ம கூட பேசுனாங்க. நான் அவங்கள பார்த்துட்டு நீங்கள் அப்படியே சாமி மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்தது. நீங்களும் வாங்க. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய.